Hi hello welcome back to Pebbles Tamil channel viewer. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 49வது இந்திய தொழில் சுற்றுலா பொருட்காட்சியை பற்றி தான். உங்கள் எல்லாருக்குமே நம்ம மெரினா பீச் தெரியும். மெரினா பீச்லேருந்து நீங்கள் எந்த பஸ்ஸு ஏறினாலும் அடுத்த ஸ்டாப்பிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பொருட்காட்சி தாங்க. இப்போ நான் பஸ்ஸில் தான் போக போகிறேன். எப்படி இந்த பொருட்காட்சியை ரீச் பண்ணுறோம், பொருட்காட்சியில் இந்த வருஷம் என்னெல்லாம் இருக்குன்றதா பார்க்க போகிறோம். என் கூட ஜாயின் பண்ணுங்க, நம்ம பார்க்கலாம். அண்ணா சதுக்கம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மெரினா பீச் போகிறவங்கெல்லாம் போகலாம். ஆனால் உங்களுக்கு பொருட்காட்சி போகணும்னா இந்த அண்ணா சதுக்கம் வர்ற எந்த பஸ்ஸாக இருந்தாலுமே உங்களுக்கு பொருட்காட்சிக்கு போகலாங்க. இதுதான் அண்ணா சதுக்கம் பஸ் ஸ்டாண்ட். அண்ணா சதுக்கம் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பிராட்வே போகிற எல்லா பஸ்ஸுமே வந்து உங்களுக்கு இந்த பொருட்காட்சி போகலாம். இப்போ நம்ம பொருட்காட்சிக்கு தான் போக போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே உங்களுக்கு மெரினா பீச் Tamil Nadu சட்டமன்ற பேரவை வைர விழா முன்னாடியே உங்களுக்கு இங்கே பார்க்கிங்கும் அவைலபிளாக இருக்கு. அதையும் நீங்கள் இங்கே வரும்போது ட்ரை பண்ணலாம். அண்ட் இதை தாண்டி நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு எல்லா விதமான பஸ்ஸஸுமே நிற்கிறதுக்கு உண்டான பஸ் ஸ்டாப் அவைலபிளாக இருக்குங்க. சதுக்கம் போகிற எல்லா பஸ்ஸுமே இங்கே நிற்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு 6D buses எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
6D வந்திருக்கு பாருங்க.
102 பிராட்வே, 13 ட்ரிப்ளிகேன், 6D Chunganchavadi.
பிராட்வேப்பா கொஞ்சம் நிப்பாட்டு.
இப்போ நீங்க பார்க்கறது தான் இந்த போர் நினைவு சின்னம். போர் நினைவு சின்னம் வரைக்கும் உங்களுக்கு அண்ணா சதுக்கம் போகிற பஸ்ஸு, பிராட்வே போகிற பஸ்ஸும் வரும்ன்றது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். இதுவே நீங்கள் பிராட்வே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர்றதா இருந்தால் எப்படி வர்றது, எங்கே இறங்குனீங்கன்னா உங்களுக்கு இந்த பொருட்காட்சி போகலான்றதை இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஸ்ட்ரெயிட் அதே ரோடு அப்படியே ஆப்போசிட் கிராஸ் பண்ணி நிற்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டுவர்ட்ஸ் பொருட்காட்சிக்கு போகிற பஸ் ஸ்டாப் வரும். இப்போ நம்ம ரோடு கிராஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். வாங்க பஸ் ஸ்டாப் எங்கன்றதை பார்க்கலாம். இப்போது நீங்கள் பார்க்கறது தான் அந்த ஹார்பர் நிலக்கரி எல்லாமே கொண்டு போகிறதுக்கு உண்டான இடம். இதுக்கு பின்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம நேவியோட ஆஃபீஸ் எல்லாமே இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் பார்த்துருக்கேன் ஆக்சுவலி. இந்த போர் நினைவு சின்னம் முன்னாடியே தாங்க இருக்குது உங்களுக்கு இந்த பொருட்காட்சிக்கு உண்டான பஸ் ஸ்டாப். கோவளம் மகாபலிபுரத்துலேருந்து இந்த பொருட்காட்சிக்கு வரலாம். ஏன்னா இப்போது இங்கே நிற்கிற பஸ்ஸு தான் 109. ஓகே வியூவர்ஸ், நீங்கள் நிறைய பஸ்ஸஸ் பார்த்துருவீங்க. அண்ணா சதுக்கம் போகிற எல்லா பஸ்ஸுமே, பிராட்வே போகிற எல்லா பஸ்ஸுமே இங்கே பொருட்காட்சி முன்னாடியும் பொருட்காட்சிக்கு ஆப்போசிட்லேயும் உங்களுக்கு பஸ் வசதி அவைலபிளாக இருக்குது. இப்போது வாங்க இந்த 49வது இந்திய தொழில் சுற்றுலா பொருட்காட்சி எப்படி இருக்குன்றத பார்க்கலாம்.
Pebbles Tamil.
ஓகே வியூவர்ஸ், நீங்கள் பஸ்ஸில் இல்லை ட்ரெயினில் வரும்பொழுது எப்படி வந்து ஃப்ரண்ட்டில் ரீச் பண்ணுறதுன்றதை நீங்கள் பார்த்துட்டீங்க. அடுத்ததாக நம்ம பேக் சைடு, அதாவது பொருட்காட்சியிலே உங்களுக்கு கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங்லாம் நிறைய ஸ்பேஸ் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேக் சைடு தான். இந்த வழியிலையும் உங்களுக்கு பஸ் ஸ்டாப் வசதி இருக்குது. பட் ஆனால் இதை விட பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்ணா சதுக்கம்லேருந்து வர்றது தாங்க. பார்க்கிங் பாருங்களேன், சும்மா கண்ணு கட்டுற தூரம் காரும் ஆட்டோவும் தாங்க இருக்குது. இந்த 49வது இந்திய சுற்றுலா பொருட்காட்சியில் பார்த்தீங்கன்னா பைக்குக்கு 70 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க, காருக்கு 140 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. 10 வயசுக்கு மேலே உங்களுக்கு அடல்ட்டாக கருதப்படுது. ஒரு ஆளுக்கு 40 ரூபா, குழந்தைங்களுக்கு 25 ரூபா. இப்போ வாங்க இந்த பொருட்காட்சிக்குள்ளே போயிட்டு இந்த பொருட்காட்சி எப்படி இருக்குன்றதை என்ஜாய் பண்ணலாம். உள்ளே என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ருபீஸ்க்கு உண்டான ஹோம் நீட்ஸ் ப்ராடக்ட் எல்லாமே இருக்குது. இங்கே உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான நிறைய பாத்திரங்கள் கம்மி விலையிலே கிடைக்குது. 20, 30, 40 வரும்போது ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது கிட்ஸ் பேரண்ட்ஸ் ஸ்ப்ரிங். இங்கே ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 50 and 100 அந்த ரேஞ்சில் இருக்குது. நம்ம பார்க்க இருக்கிறது பேய் வீடு. உள்ளே என்ட்ரு ஆகும்போது அவதார் வேர்ல்டு இருக்குது. அவதார் வேர்ல்டும் சூப்பராக இருக்குது. பக்கத்தில் பேய் வீடும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அவதார் வேர்ல்டு மட்டும் இல்லை, இங்கே உங்களுக்கு மெர்மெய்ட் ஷோ இருக்குது. பக்கோடா எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஊட்டி காலிஃப்ளவர் பக்கோடாஸ்க்கு இங்கே ஷாப்ஸ், இங்கே சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன்லாம் சூப்பராகவே இருக்குது. ரியாலிட்டி டூம், அதாவது உங்களுக்கு இந்த 3D 7D எல்லாம் பார்த்துருக்கீங்கல்ல, பனி பிரதேசங்களை அப்படியே போகும்போது ஃப்ரண்ட்ல நீங்கள் நிற்கும் போது நீங்களும் போகிற மாதிரியே இருக்கும். ஒரு சூப்பர் குட் ஃபீலாக இருக்குது. வரும்போது ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம அடுத்ததாக ஜாயிண்ட் வீல் தான் போய் பார்க்க போகிறோம். முக்கியமான ஜாயிண்ட் வீலை ட்ரை பண்ணலாம் வாங்க. ஒட்டுமொத்த பொருட்காட்சியை பார்க்கலாம்.
இங்கே உங்களுக்கு 3 ஜாயிண்ட் வீல் இருக்கு, டிராகன் கேம் இருக்கு, இன்னும் நிறைய கேம்ஸ் இங்கே சுற்றி பக்கத்தில் நிறைய போயிட்டே தாங்க இருக்கு.
I wish you came with me.
உங்களுக்கு பொருட்காட்சினா இங்கே சேல்ஸ் பண்ணுறதோ ஃபன் கேம்ஸ் மட்டுமே இல்லை, உங்களுக்கு இங்கே கவர்மெண்ட்டோட அரங்கு நிறையவே இருக்குது. அதையும் நீங்கள் இங்கே வரும்போது பார்க்கலாம். இதுக்கு உண்ட எல்லா ஃபேர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே அடல்ட்டுக்கு 40 ருபீஸ் தான். இந்த பொருட்காட்சியில் முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது சுற்றுலாத்துறையோட அரங்கு. உள்ளே என்ட்ராகும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Tamil Nadu மேப்பில் என்னெல்லாம் முக்கியமான இடங்கள் இருக்குன்றத காண்பிக்கும் விதமாக இங்கே அரங்கு அமைக்கப்பட்டிருக்கு. அரங்குக்குள்ளே வந்தீங்கன்னாலே அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பிக்சர்ஸ் எல்லாமே நீங்கள் இங்கே பார்க்கலாம். தமிழ்நாட்டோட பெருமை வாய்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த சுற்றுலாத்துறையில் உங்களுக்கு அமைச்சிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பாக இங்கே ஒரு அரங்கு அமைச்சிருக்காங்க. இதில் உங்களுக்கு முதுகுத்தண்டு வடம் சரியில்லைனாலும் உங்களுக்கு இங்கே வண்டி அவைலபிளாக இருக்குது. ஹேண்டிகேப்க்கு வந்து உங்களுக்கு வண்டி ஓட்டுறதுக்கு சைக்கிள்ல இருந்து பைக் வரைக்கும் ஆகட்டும், உங்கள் ஹேண்ட் கட் ஆயிருச்சு அதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட் வேணும் அப்படின்னா கூட இந்த தீவுத்திடலில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்டான அரங்கில் வந்து பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான பல பொருட்கள் இருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க இருக்கிறது சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை. இந்த துறை ஒரு கல்வித்துறையோ இல்லை மருத்துவத்துறையோ இல்லைங்க, ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் ஒரு அற்புதமான அரங்குக்குள்ளதான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். வாங்க என்னெல்லாம் இருக்குன்றத பார்க்கலாம். உள்ள என்ட்ரான உடனே அங்கன்வாடிக்கு உள்ள போன மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குங்க. ஆனால் பர்பஸ் வந்து இந்த ஸ்டாலோடது என்னன்னு கேட்டிங்கன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற 270 டேஸ் ஆகட்டும், அடுத்து வளரும் 180 டேஸ், அதுக்கப்புறம் குழந்தைங்க வளர்கிற 550 டேஸ்க்கு குழந்தைகள் என்ன ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை சாப்பிடணும், அது மக்களுக்கு கவர்மெண்ட் எப்படி ப்ரொவைட் பண்ணுறாங்கன்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த அரங்கில் இருக்குது. இந்த சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அரங்குக்கு வந்து பாருங்க. ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து எப்படி வளரணும், எப்படி படிக்கணும், அதுக்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த அரங்கில் கொடுத்துருக்காங்க. கல்வித்துறை சார்பாக இங்கே அமைக்கப்பட்ட அரங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான விளக்கப்படத்தோட உங்களுக்கு இங்கே அரங்கு இருக்குது. ஒரு கண்ணு தெரியாதவர் ஷூ போட்டு போகும்போது முன்னாடி ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் ஆள் வந்தால் கூட உங்கள் ஷூவே வந்து ஷேக் ஆகிற மாதிரி உண்டான எக்ஸ்ப்ளனேஷன் ஆகட்டும், நிறைய எக்ஸ்ப்ளனேஷனும் இருக்குது. அதோட உற்பத்தி திறன் எப்படி உருவாகுதுன்றதும் இங்கே இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை. தீயணைப்புத்துறை அரங்கில் நீங்கள் பார்க்கறது நுரை கலவை ஊர்தி. ஒவ்வொரு காலகட்டத்தில் இருக்கிற தீயணைப்புத்துறை வண்டிகளை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இதில் வான் உயர் ஊர்தி இப்போ புதுசாக வந்திருக்குங்க. ரொம்பவே உயரமான இடங்கள்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு தீயணைப்பு லாரி தான் அது. அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது விக்டிம் லொக்கேஷன் கேமரா. அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது பாதாள சாக்கடையில் மீட்பு பணி. நிலத்துக்கு அடியில் எப்படி மீட்கிறாங்கன்றதை தான் பார்க்குறீங்க.
கிராமத்தில் தீயணைப்பு துறையோட பங்கு எந்த அளவுக்கு இருக்குன்றதை இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இந்த தீயணைப்பு துறையில் எப்படி மரம் கட் பண்ணுறதுலேருந்து அவசர தேவைக்கு உபயோகப்படுத்தக்கூடிய அனைத்து விதமான பொருட்களையும் நீங்கள் இந்த தீயணைப்புத்துறை அரங்குக்குள்ளே வந்தால் பார்க்கலாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது கால்நடை பராமரிப்பு. வாங்க பார்க்கலாம். கால்நடை பராமரிப்புத்துறை அரங்குக்குள்ளே தான் இப்போ நான் வந்திருக்கேன். இங்கே உங்களுக்கு பசுக்கள் பார்த்தீங்கன்னா காங்கேயம், ஜெர்சி, உம்பளாச்சேரி, புலிக்குளம், ஆலம்பாடி இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸை நீங்கள் இங்கே பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, ஆடுகளில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் வெள்ளை, கீழக்கரிசல், வேம்பூர், Chennai சிவப்பு, நீலகிரி ஆடு, ஆடுகளில் ஒரு 10 ரகம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, மாடுகளில் பல வகையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த கால்நடை பராமரிப்பு துறைக்குள்ளே வந்து பாருங்கள். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது ஃபிஷர்மேன் வெல்ஃபேர் அரங்கு தாங்க. இங்கே உங்களுக்கு உள்ள என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வலை காட்சிக்கு வச்சுருந்தாங்க. அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு போட் எல்லாமே என்னென்ன டிஃப்ரெண்ட்டில் இருக்குது, FRP கட்டுமரமாகட்டும், மீன்பிடி விசைப்படகாகட்டும், இழுவலை மீன்பிடி விசைப்படகு ஆகட்டும், ஆழ்கடல் படகாகட்டும், இந்த மாதிரி நிறைய படகுகள் இங்கே உங்களுக்கு காட்சிக்கு வச்சிருக்காங்க. அடுத்ததா இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்து அறநிலையத்துறை சார்பாக அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு அரங்கு. இதுக்குள்ள முருகன் அறுபடை வீடு கான்செப்ட்ல இங்கே சிலைகள்லாம் வச்சிருக்காங்க. இப்போ வாங்க ஒன் பை ஒன்னா என்னெல்லாம் இருக்குன்றத பார்க்கலாம். வேல் கோட்டம், உள்ள என்ட்ரான உடனே அற்புதமான வேல் இருக்கு. பக்கத்திலேயே ஆனந்த விநாயகர், இங்க திருப்பரங்குன்றம் முருகன் காட்சிக்கு வச்சிருக்காங்க. திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரோட ஒரு சிலை இங்க வச்சிருக்காங்க. அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறது பழனி முருகன் தாங்க. சுவாமிமலை சுவாமிநாத சுவாமியும் இங்க இருக்காரு. அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறது திருத்தணி முருகன். அதுக்கு அடுத்ததா இப்ப பாக்குறது பழமுதிர்ச்சோலை முருகன். ஓகே வியூவர்ஸ், 49வது இந்திய சுற்றுலா பொருட்காட்சி எப்படி இருந்ததுன்றதை நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe.
Pebbles Tamil.